Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு Hoodie review தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த Hoodie வந்து நான் சஞ்சித்காக பர்ச்சேஸ் பண்ணது. இதோட கலர் எனக்கு சாட்டிஸ்ஃபையே ஆகலை. பட் அவன் தான் எனக்கு இந்த கலர் வேணும் அப்படின்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கான். வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த கலர் வந்து ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. யூஸ்வலாக நான் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் கான்சன்ட்ரேஷன் எதில் இருக்கும்னா ஒன்று பிளாக் கலரில் இருக்கும், அப்படி இல்லைன்னா அதர் கலர்ஸ் க்ரே அந்த மாதிரியான கலரில் தான் இருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து அவன் தான் ஆர்டர் பண்ணியிருக்கான். இது வந்து நான் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் நான் வந்துட்டு மீஷோலேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அவர் வந்து கொஞ்சம் அனிமி தீம் வேணும்னு சொல்லி கேட்டார். அதில் செலக்ட் பண்ணதில் இது வந்து எடுத்தோம். நிறைய அனிமி தீம் வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு ஆகலை. ஸோ அதனால் ரிஜெக்ட் பண்ணியாச்சு. இது ஓரளவுக்கு செட் ஆச்சு. அதனால் இது வந்து ஆர்டர் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து கீர் 6ஆ, கீர் 5th, sorry இதுலேயே போட்டிருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக 383க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ 383க்கு வந்துட்டு இது குவாலிட்டியாக இருக்குமா இல்லையான்னு எனக்கு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. பட் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா 383க்கு வந்து இது நல்ல குவாலிட்டி அண்ட் ஒர்த்தாக இருக்குது. ஸோ இது நம்ம வந்து வெளியே பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 700 to 800 range வரும். அந்தளவுக்கு இதில் குவாலிட்டி இருக்குது. இந்த Hoodie உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for watching my video.